கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டவருடைய அன்பின் பரிசு உண்மையான மன்னிப்பை நீ அனுபவிக்க அது உணவு உனக்கு உதவுகிறது. மன்னிப்பு என்பது கிறிஸ்தவர்களாகிய தங்கள் வாழ்க்கையில் அவர்கள் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சிரமம் நிறைந்த இடையூறாக இருந்திருக்கிறது என்று பலர் என்னிடம் கூறியுள்ளார்கள். மற்றவர்களை அல்லது தங்களை தாங்களே மன்னிப்பது அவர்களுக்கு கடினமாக இருப்பதாக அவர்கள் பகிர்ந்துள்ளனர். ஒருவேளை உனக்கும் இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் உண்டாயிருக்கலாம். இப்போது கூட அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கிறதா? அல்லது உனக்கு தெரிந்த ஒருவருக்கு இப்படித்தான் இருக்கிறாரா? மன்னிப்பு ஒரு தெய்வீக செயல். நான் அதை உண்மையாக நம்புகிறேன். ஆண்டவர் மன்னிப்பை நமக்கு தருகிறார். மன்னிப்பை படைத்தவர். இது என்னை ஒரு பிரபலமான வசனத்தை நினைவு கூற வைக்கிறது. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று யோவான் மூன்று பதினாறிலே வாசிக்கிறோம். இயேசுவின் மரணத்தால் நமக்கு மன்னிப்பு கிடைத்தது. ஏனெனில் அவருடைய இரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தெட்டு நாம் பார்க்கும்போது இப்படி ஆகிறது. நம் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் கொடுத்தார். தமது மகனை பலி கொடுத்தார். மன்னிப்பு என்பது இவைகளுக்கும் கூட கொடுப்பது, சரணடைவது, விட்டுவிடுவது, சில சமயங்கள் தியாகம் செய்வது, இதைத்தான் நாம் பார்க்கிறோம். இது எளிதானது அல்ல. அதற்கு ஒரு விலை உள்ளது. ஆனால் ஒருவரை அல்லது உன்னையே மன்னிப்பது சுதந்திரத்தை அளிக்கும் ஒரு பெரிதான செயலாகும். நீ மன்னிக்கும் பொழுது மனக்கசப்பின் சுமை நீங்குகிறது. நீ என்னுடன் ஜெபிக்க விரும்புகிறாயா? அன்பான வாசகர்களே, அப்பா, நீர் இயேசுவை கொடுத்ததுக்கு நன்றி. இந்த அன்பின் பரிசு உண்மையான மன்னிப்பை நான் அனுபவிக்க உதவுவதால் நன்றி. இன்று நான் மன்னிக்க, உண்மையாக மன்னிக்க எனக்கு உதவும், விடுவிக்கவும், விட்டுவிடவும், சரணடையவும் சரணடையவும் எல்லா வெறுப்பு மற்றும் பகையையும் கைவிடவும் எனக்கு உதவும். என் இதயம் சுதந்திரமாகவும் லேசாகவும் இருக்க இப்போது எனக்கு உதவும். இப்போது என்னை சூழ்ந்திருக்கும் உம்முடைய சமாதானத்திற்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன் என்று நாம் ஜெபிப்போமா? அப்படி நாம் செய்யும்போது நிச்சயமாகவே நம்மை மன்னிக்கிறார். மன்னிக்கும் குணாதிசயத்தை நமக்கு கர்த்தர் தருகிறார். God bless you.